ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருக பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை எவ்வளோ விசேஷமான நாட்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முருக பகவானுக்கு உகந்த நாட்கள் என்னென்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் இதெல்லாம் ரொம்பவுமே விசேஷமான நாட்கள். இதில் ரெண்டு விசேஷமான நாட்கள் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே அபூர்வமானது. இந்த வருஷத்தில் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்தது. அது பல பேர் வந்து விரதமாக இருந்து அவங்களோட வேண்டுதலை வச்சு பிரார்த்தனையை நிறைவேற்றிருப்பாங்க. இப்போது அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்கு. எப்போ இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு இல்லை அடுத்த செவ்வாய்க்கிழமை நமக்கு செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றா அமைஞ்சிருக்கு. இந்த நாட்களில் குழந்தைக்காக விரதம் இருக்காங்க இல்லையா? எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் நான் குழந்தைக்காக எவ்வளவோ கடவுளை வழிபாடு செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அந்த குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அளப்பரியது. அதை வந்து நம்மளால் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. ஏன்னா பார்க்குறவங்கலேருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட இந்த பொண்ணுக்கு இன்னும் குழந்தைங்க இல்லையா அப்படிங்கிற வார்த்தைகளால் அவங்கள ரொம்பவுமே பாதிப்படைய செய்கிறாங்க. அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சாலே என்னப்பா அவங்க வீட்டில் விசேஷம் இல்லையா, குழந்தைங்க இல்லையா அப்படின்னு கேட்டு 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 அவங்கள மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவுமே கஷ்டப்படுத்திடுறாங்க, தனிமைப்படுத்திடுறாங்க. நான் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள ஒரு மாதிரி பார்க்காம நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால் யாரும் அவங்களுக்கு இன்னும் குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்லி பேச வேண்டாம். சரி, இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால ஒவ்வொருத்தர் வந்து 48 நாள் 21 நாள் வந்து நம்ம அரை மண்டல பூஜை, ஒரு மண்டல பூஜையாக எடுத்துக்கலாம். இந்த நாள் வந்து நம்ம விரதம் இருக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், அந்த மாதிரி நிறைய ஆசைகளோடு இருப்பாங்க இல்லையா? இப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க குழந்தைக்காக அப்படின்னு விரதம் இருக்கவங்க இப்போ 48 நாள் நம்ம வந்து எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இந்த 48 நாள் முருகனோட காலை பிடிக்கும்போது நிச்சயமாக முருக பகவான் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. 48 நாள் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ திங்கட்கிழமையே வீடெல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் நேரமாக எழுந்திரிச்சு உங்கள் ஹஸ்பண்டும் இதுக்கு ஒத்துழைப்பாங்க, அவங்களும் வேல்மாறல் படிப்பாங்க, பூஜையெல்லாம் செய்வாங்கன்னா நீங்கள் 2 பேரும் சேர்ந்து செய்கிறது ரொம்பவுமே சிறப்பானது. இல்லை என் ஹஸ்பண்ட் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் மட்டும் எழுந்திரிச்சு காலையிலே நேரமாக தலைக்கு குளிச்சுட்டு அன்றைக்கி இப்போ நீங்கள் செய்கிறீங்க, 48 நாள் பூஜை செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் பொருள் வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள்லாம் தினமும் நம்மளால் ஒரு தினமும் ஏதாவது ஒரு பிரசாதமாக இப்போ சக்கரை பொங்கல், கேசரி அந்த மாதிரி செஞ்சு வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க ஓகே, நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை தினமும் அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நம்மளால் என்ன முடியுமோ சின்னதாக கற்கண்டு பேக்கெட்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் அவல் வாங்கி வச்சுக்கோங்க. தினை மாவுங்கிறது கடையிலேயே கிடைக்கும், அது கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை வந்து ஒரு 20-30 ரூபா அந்த மாதிரி கம்மியான விலைக்கே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் இப்போ தினமும் பூஜை பண்ணுறீங்கன்னா காலையில் எழுந்துச்சு ஃபஸ்ட்டு நாள் மட்டும் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிலையாக இருந்ததுன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலையெல்லாம் இல்லை படமாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த படத்தை நல்லா தொடச்சிருங்க. உங்களோட குலதெய்வ ஃபோட்டோஸையும் தொடச்சி விநாயகரோட ஃபோட்டோவையும் நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிடுங்க. என்ன பூ கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. இவ்வளோ பூ வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்ககிட்ட என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ வாங்கி வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நல்லா நெய் விளக்கு போடுங்க. ஃபஸ்ட்டு நாள் தானே, அதனால் நெய் விளக்கு போடுங்க. ஒரு செகண்ட் வந்து உங்களோட விநாயகரையும் உங்களோட குலதெய்வத்தையும் நினச்சி நான் இதுக்காக விரதம் இருக்க போகிறேன், எனக்கு அடுத்த பங்குனி மாதத்துக்குள்ளே எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட இதை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முருக பகவான்கிட்ட சொல்லுங்கள், நான் குழந்தைக்காக இந்த விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களோட கஷ்டத்தை உங்களோட மொழியில் நீங்கள் கடவுள்கிட்ட போய் சேர்ற மாதிரி சொல்லுங்கள். நிச்சயமாக கடவுள் நீங்கள் வந்து இதை சொல்லும்போது இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கவலையோடு சொல்லவே சொல்லாதீங்க. நிச்சயமாக நீங்கள் எனக்கு இதை கொடுத்தே ஆகணும், உன்னை விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு முருகரோட காலை பிடிச்சிக்கோங்க. காலை பிடிச்சிட்டா நிச்சயமாக நமக்கு கொடுத்து தானே ஆகணும். இப்போ 48 நாள் விரதமாக இருக்கீங்கன்னா அந்த 48 நாளும் நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இப்போ மற்றவங்களாம் 48 நாள் விரதம் இருக்காங்கன்னா அவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் குழந்தைக்காக அப்படின்னு விரதம் இருக்கக்கூடியவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அவங்களோட கரு அப்படிங்கிறது நல்லா ஸ்ட்ராங்காக ஆகணும், உடல் ரீதியாகவும் அவங்க அதுக்கு தயாராகணும். அதனால் நம்ம வந்து அந்த டைமில் இருக்கக்கூடாது. 48 நாள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்து நீங்கள் விரதம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு முருக பகவானே வந்து குழந்தையாக பிறப்பாங்க. இது நிறைய பேருக்கு நடந்த ஒரு விஷயம். நீங்கள் பக்தியோட நீங்கள் நிறையா பண்ணணும், அந்த மாதிரி வாங்கி வைக்கணும், இந்த மாதிரி வாங்கி வைக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரணமாக தினமும் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு பூ சாமிக்கு பூ வச்சு உங்கள் கிட்ட இருக்கிற கற்கண்டு அந்த மாதிரி என்ன இருக்கோ பிரசாதமாக வச்சுட்டு ஒரு விளக்கேற்றிட்டு நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ வேல்மாறல் படிக்கலாம், அல்லது உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லலாம். குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க படிக்கக்கூடிய மந்திரத்தை படிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை பாராயணம் பண்ணிவிட்டு முருக பகவானை நல்லா மனசார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தினமும் 48 நாள் அல்லது 21 நாள், அது உங்களோட சாய்ஸ். இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்து முடிக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் முருக பகவானுக்கு விரதமாக இருந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணும்போது, ஓ அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, நாமளும் விரதமாக இருந்தால் நமக்கும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் விரதம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடாம இருக்கணுங்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து 3 வேளையுமே சாப்பிட்டுக்கலாம். இல்லை என்னால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியும்னா ஒரு வேளை நீங்கள் சாப்பிடாம இருந்துக்கலாம். அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. இந்த மாதிரி நீங்கள் 48 நாள் விரதமாக இருங்க அல்லது 21 நாள் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.